சாயங்கால வேளையில் ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இட்லி தோசை மாவு எடுத்து அந்த தோசைக்கு வந்து என்ன வீட்டில் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இந்த வீட்டில் வச்ச சிக்கன் குழம்பு, நான் வச்ச அந்த கூறுகறி கிரேவி ப்ளஸ் வந்து ரசம் இருந்தது. இந்த சிக்கன் குழம்பு தான் வந்து முட்டை கலக்கி தோசைக்கு செமையாக இருக்கும். ஒரு முட்டையை எடுத்துக்கிட்டு அந்த முட்டை இந்த கோழிக்கறி குழம்பு வச்சு முட்டை கலக்கி தோசை, பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு கிண்ணத்தில் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதில் பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு, இந்த கோழி குழம்பு தேவையான அளவு ரெண்டு கரண்டி ஊற்றி நல்லா கலக்கி அடித்து வச்சுக்கிட்டு இந்த தோசை சட்டி வச்சுட்டு மாவில் நல்லா கலக்கி ரெண்டு கரண்டி மாவு எடுத்து வட்டமாக அப்படியே ஊற்றிட்டு இந்த சென்டரில் வந்து இந்த கலக்கி வச்ச முட்டை கலவையை ஊற்றுறது. நல்லா தோசை முழுவதும் நல்லா அப்படியே கரண்டியால் நல்லா பரப்பி விட்டு சுற்றில எண்ணெய் விட்டு கடைசியில் வந்து இந்த பெப்பர் தூளை தூவி அப்படியே தோசையை வந்து ரெண்டாக மடித்து அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ரெண்டு மூணு டைம் திருப்பி போட்டு வேக வச்சுட்டு ஒரு பிளேட்டில் போட்டு இந்த முட்டை கலக்கி தோசை சாப்பிட்டேங்க. செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த முட்டை கலக்கி தோசை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு.